எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 189வது ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். 188 நிகழ்ச்சிகள் நம்ம இதுவரை நடத்தியிருக்கோம். சரியா 2 வருட காலங்கள், 2 வருட காலங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு 2 முறை இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்று நம்ம பேச இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு வழிவிடுகிறார்களா, அந்த எதிர்கட்சி அரசியல் செய்வதற்கு உண்டான இடத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒத்துழைக்கிறார்களா, வழிவிடுகிறார்களா, EPS OPS, இது குறித்து தான் நம்ம பேச போறோம். நீங்க இன்றைக்கு கூட பல ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, திரு பொன்னையன் அவர்கள் பேசிய சில கருத்துக்கள். அதிமுக என்பது பாரதிய ஜனதா கட்சி இடத்துல நம்ம விழிப்போடு இருக்கணும், அவர்களை எதிர்த்து நம்ம அரசியல் செய்யணும், அதை தவறினால் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை பாதிப்பு அடைகிற நடவடிக்கைகள்ல இறங்குவாங்க, அதற்கு உரிய சமூக வலைதளங்கள்ல உரிய பிரச்சாரங்களை அதிமுக மேற்கொள்ள வேண்டும். நம்மை பொறுத்தவரை திரு அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் 2 விஷயங்கள் தான். ஒன்று, இவர் கலைஞர் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு பல பொதுக்கூட்டங்கள்ல சொல்லுவார், பெரிய அளவுல எனக்கு கூட்டம் கூடுது, ஆனா ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்ட எல்லாரும் போடுறீங்க. இது கலைஞர் அவர்கள் பல முறை கூறிய கருத்துக்கள். எப்பெல்லாம் அதிமுக பிளவுபட்டு இருக்குதோ, உள்கட்சியில அதிமுக தொண்டர்களிடத்துல ஒரு மனக்கசப்பு, சோர்வு, தலைமையின் மீது அதிருப்தி ஏற்பட்டு இருக்கிறதோ, அந்த காலகட்டங்கள்ல மட்டும்தான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதிமுக தொண்டன் உற்சாகமோடு களப்பணி ஆற்றின காலங்கள்ல நிச்சயமாக அதிமுக ஆளுகிற கட்சியாக உருவெடுத்திருக்கு. இதை அண்ணாமலை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக திரு விஜயகாந்த் அவர் இன்னைக்கு அண்ணாமலை சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப கூட ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருப்பார் திருச்சியில. அதாவது பெரிய அளவுல நாங்க 8% வாக்கு அடைஞ்சிட்டோம், அதனால 25 நாடாளுமன்ற தொகுதிகளை உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி விடும். இது அவர் சொன்னது. இதெல்லாம் அண்ணாமலைக்கு அரசியல் அறிவு ஒரு மிக குறைந்தபட்சம் கூட இல்லை என்பதை மட்டும்தான் காட்டுது. ஏன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் 11% வரை வாக்கெடுத்திருந்தார். 11% வரை திரு விஜயகாந்த் அவர்கள் வாக்கெடுத்திருந்தார். ஆனால் அவருக்கு எதிர்கட்சி அந்தஸ்து, எதிர்கட்சி தலைவர் அண்ணாமலை மாதிரி டூப்ளிகேட் போலியான தன்னைத்தானே எதிர்கட்சி அரசியல் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லல, அதிகாரப்பூர்வமான சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்தை உயர்த்தியது அதிமுக. அவரும் இன்றைக்கு அண்ணாமலை செய்வதை போல தான் பெரிய தலைவர் ஆயிட்டோம், அவர் தலைமையில மூன்றாவது அணி அமைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று 2016ல, 2011ல எதிர்கட்சி அந்தஸ்தை அடைகிற திரு விஜயகாந்த் 2016ல முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டு மூன்றாவது அணி மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று அமைக்கப்பட்டு என்ன நிலை அடைந்தார் என்பது அண்ணாமலை வந்து அவர் நிறைய அப்பப்ப பாத்தீங்கன்னா இந்த தேர்டு ஜெனரேஷன் வீக்னஸ், அது அவருக்கு சொல்ல தெரியல, அது தேர்டு ஜெனரேஷன் வீக்னஸ், அதாவது 3 தலைமுறையில கார்பரேட் கம்பெனி சரியா நடக்காது அப்படி பேசியிருப்பார். அது அல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகமே இருக்கு தேர்டு ஜெனரேஷன் வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதையெல்லாம் சொல்லியிருப்பார். ஸோ அப்படி விஷயம் பேசுற திரு அண்ணாமலை அவர்கள் விஜயகாந்த் தேமுதிகவுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்பதை படித்து பார்த்தாலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை பலம் என்ன என்பது அவருக்கு வந்து தெரியும். பாரதிய ஜனதா கட்சி கடந்த 2 தேர்தல்களில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்த காரணத்தால் அடையாளப்படுத்தப்பட்டது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்ததால் அடையாளப்படுத்தப்பட்டது. 8% வாங்கின விஜயகாந்த் நிலைதான் உங்களுக்கும் ஏற்படும். விஜயகாந்த் அதாவது 11% வாங்கினார். நீங்க 25 நாடாளுமன்ற தொகுதிகளை பெறும். அதை கூட ஒரு நிருபர் கேட்கிறார், ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்கிறாரு, தனிச்சு ஜெயிச்சிருவீங்களா கூட்டணியோட ஜெயிச்சிருவீங்களா? அதுக்கு அண்ணாமலைக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால அண்ணாமலை இடுகிற இந்த வாய் சவடால்களுக்கு, பேசுகிற பேச்சுக்கு தகுந்த பதிலடிகளை அதிமுக கொடுக்கணும். ஆனா EPS OPS பொறுத்த வரைக்கும் அவர்கள் மீது இருக்கிற வழக்குகள், அவர்களுக்கு மத்தியில் ஆளுகிற அரசாங்கத்தின் மீது இருக்கிற பயம், அவர்கள் செய்த கடந்த கால நடவடிக்கைகள், இது அவர்களுக்கு ஒரு சரியான செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து கொடுத்திருக்கலாம். ஆனால் எந்த பிரதிபலனையும் எதிர்பாராத, எந்த மடிக்கணமும் இல்லாத நேர்மையான முறையில அரசியலை அணுகி கொண்டிருக்கிற அத்துணை அதிமுக தொண்டர்களும் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணாமலைக்கு பதில் கொடுக்கிற விதமாக செயல்படுவாங்க. ஆனா அதிமுக என்பது உடனே பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவோம், அப்படின்னா திமுக ஆதரிக்கிறீங்களா? அல்ல, திமுக எதிர்ப்பு என்பது அதிமுக தொண்டனின் ரத்தத்தில் ஊறியது. திமுகவை எதிர்ப்பதோடு சேர்த்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியையும் தோற்கடிக்கிற, அவர்களுக்கு பாடம் புகற்றுகிற ஒரு கடமையை அதிமுக தொண்டர்கள் வந்து செய்வாங்க. இது இன்றைக்கு திரு பொன்னையன் சொல்றார், நான் 2018லயே நான் இதை சொன்னேன்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் அதிகமாக அடிபணிந்து போவது என்பது எதிர்காலத்துல நமக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். அதிமுக என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில அவர்கள் அமைத்து கொடுத்த திராவிட கொள்கைகளில் நாம் பயணிக்க வேண்டும். மாநிலத்தை ஆளுகிற போது மத்தியில் இருக்கிற அரசாங்கத்தோடு நாம் இணைந்து பயணிக்கலாம், தவறில்லை. ஆனால் அரசியல் கட்சி இயக்கம் என்று வருகிற பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் நிலைப்பாடுகளை நாம் எடுக்கணும். நாம் திராவிட கொள்கைகளில் மட்டுமே பயணிக்கிறோம். அவர்களது இந்துத்துவ கொள்கைகளை, தமிழ்நாட்டினுடைய நலன் பாதிக்கிற விஷயங்களை நாம் எதிர்த்து செயல்பட வேண்டும். இதைத்தான் நான் சொன்னேன். பேசி முடிச்சு ஒரு மணி நேரத்துல உடனே என்னை கட்சி விட்டு நீக்கிட்டேன். EPS OPS அறிவிச்சாங்க. கேட்டா வெங்கையா நாயுடு சொன்னாரு, பிஜேபியில இருந்து சொன்னாங்க, டெல்லியில இருந்து சொன்னாங்க என்று. இன்றைக்கு அதே அண்ணாமலை இவர்களுக்கு பேசுறார். ஆனா அதிமுக தொண்டர்களது உணர்வுகள் என்பது பிஜேபிக்கு எதிரானதாக இன்றைக்கு இருக்கு. இன்னும் என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்கிறது, அண்ணாமலை இன்னும் வேகமா செயல்படணும். அப்பத்தான் அதிமுக தொண்டனது நாடி நரம்பும் உணர்வுகளும் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிக்க வேண்டும், திமுகவையும் தோற்கடிக்க வேண்டும். மீண்டும் ஆளுகிற கட்சியாக 2026 அதிமுக வளர வேண்டும் என்றால் 2024 40லும் நாம் தனித்து நின்று வெற்றி பெற வேண்டும். இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நினைக்கிறான். அண்ணாமலை பாத்தீங்கன்னா இந்த ஏழை விடுற மாதிரி 200 ரூபா, 400 ரூபா, 600 ரூபா, 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய்க்கு ஏழை விட்டார்.
ஆமா. ஆ.
இப்ப சீட்டுனாரு, 15 சீட்டுனாரு, இன்னைக்கு ஒரே போட 25 சீட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ.
கேட்டாருன்னா 40 சீட்டு அவர் கொடுத்துருவாங்க. மீட்கிறதுக்கு ஒரே வழி வந்து ஒற்றை தலைமை தொண்டர்களால ஏற்படுத்தப்படுகிற தலைமையா இருக்கணும். இரட்டை தலைமையா இருக்கையில் என்னன்னா, இந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை அப்படின்னு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ஆ. ஆமா.
தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்படுறதுதான். EPS பிஜேபியை எதிர்க்கலாம்னா OPS ஆதரிக்கிறேன் பாரு, EPS ஆதரிக்கிறேன். அவர்களுக்கு வசதியாக வேணும், இந்த இயக்கத்தை பிளவுபடுத்த வேணும், அவர்கள் நினைக்கிற பொழுது இரட்டலை சின்னத்தை முடக்க வேணும் என்பதற்காகத்தான் இந்த இரட்டை தலைமை பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்படுறது.
ஆ. ஆமா. ஆ.
இதையெல்லாம் வந்து அவங்க உருவாக்குறாங்க. இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினாலதான் என்னுடைய அனுபவத்தின் காரணமாக முன்பே நான் சொன்ன இந்த இரட்டை தலைமை வேண்டாம், பொதுக்குழுவால தலைமை என்பது வேண்டாம், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒற்றை தலைமை தான் வலிமையான தலைமையா இருக்கும்.
ஆ. ஆ.
ஆனா அப்படி தேர்ந்தெடுக்கிற தலைமையே கூட அம்மா அவர்கள் காலத்தை போல தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை அடகு வைக்காமல், இப்ப அம்மா வந்து அவங்க மேல ஏதாவது வழக்கு இருக்கு என்பதற்காக பிஜேபிக்கு அடிபணிஞ்சாங்களா என்ன, மோடியா லேடியா என்றுதானே களத்தை சந்திச்சாங்க.
ஆ. ஆமா.
அது போன்ற ஒரு வலிமையான ஒற்றை தலைமை இருப்பதுதான் அதிமுகவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதனுடைய வாக்கு வங்கியை, தொண்டர் பலத்தை மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை பெறுவதற்கு அதிமுக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற வலிமையான ஒற்றை தலைமை தேவை. அந்த தலைமையும் யாரை கண்டும் அஞ்சுகிற தலைமையாக இருக்கக்கூடாது. மடியில கனம் இல்லாத வலிமையான தலைமையாக இருக்கும். அதிமுகவை அண்ணாமலை திமுகவை மாத்துறதுக்கு அண்ணாமலை முயற்சிக்கிறாரு. ஆனா எந்த அதிமுக தொண்டனும் அதை ஏத்துக்க மாட்டான்.
ஆமா சார்.
பிஜேபியையும் எதிர்த்து நின்று தோற்கடிப்பான், திமுகவையும் எதிர்த்து நின்று தோற்கடிப்பான்.
சரி சார். சரி சார்.
இதே மாதிரிதான் விஜயகாந்த் வந்து 8, 11% வரைக்கும் ஓட்டு வாங்கினாரு.
சரி சார். சரி சார்.
தனிச்சு நின்று விஜயகாந்த் 11% வரைக்கும் ஓட்டு வாங்கினாரு. சட்டமன்ற தேர்தல் வாங்கினாரு.
சரி சார்.
அதுக்கப்புறம் தான் அவர் அதிமுகவோட கூட்டணி போட்டு எதிர்கட்சி தலைவரா உருவானாரு.
சரி சார்.
ஆனா அந்த விஜயகாந்த் கடைசியில காணாம போயிட்டாரு.
ஆமா சார். ஆமா சார்.
அதிமுகவோட சேர்ந்தால் அதிமுக தயவுலதான் பாரதிய ஜனதா கட்சி வெளியே தெரியுதே ஒழிய அண்ணாமலை தயவுல பாரதிய ஜனதா கட்சி வெளியில தெரியல. அதை அவர் இந்த வர்ற பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கலட்டி விட்டு தனியா நின்னார்னா அவருக்கு அவருடைய பலம் தெரியும்.
ஆமா சார்.
வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல காட்டுவோம்.
ஆ
அவர் இன்னும் அண்ணாமலை நிறைய பேசணும்.
ஆ சரி சார்.
அப்பதான் நாகராஜ் எல்லாம் வந்து சுறுசுறுப்பா வந்து அடிக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இன்னும் நிறைய அந்த தொண்டர்கள் எல்லாம் வந்து பொங்கி எழுந்து வந்து அடிக்கிற வரைக்கும் பேசணும்.
சரி. ஆமா.
ஒன்றுபட்ட அண்ணா திமுகவா தான் இருக்கணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நாம வழி விடுறதுனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, நாங்க பிஜேபியில சேர்த்துப்போம் அப்படின்னு.
ஆமா.
அது ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத அதிமுக தேவை.
கண்டிப்பாங்க. அண்ணா திமுக.
இவர்கள் EPS OPS கொஞ்சம் சுணக்கமா இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் நம்மோடு பயணிக்கிற உங்களை எல்லோருடைய அந்த ஆதரவு இருக்குது. நிச்சயமா நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாற்றாக அவங்கனால அதிமுகவை தொட முடியாது, பக்கத்துல நெருங்க முடியாது. மீண்டும் 2024ல எப்படி 2014ல மோடியா லேடியான்னு அதிமுக களம் அமைத்து அந்த 40 தொகுதியில வெற்றி பெற்றதோ, எப்படி 2016ல தனித்து நின்று அதிமுக வெற்றி பெற்றதோ, அது போல ஒரு பயணத்தை நம்ம கட்ட அமைக்கலாம். அதுக்கு உண்டான முயற்சிகளை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம், செய்யறோம். நிறைய நிறைய இளைஞர்கள் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. நிச்சயமா ஒரு வலிமையான அதிமுகவை, ஒற்றை தலைமையிலான அதிமுகவை, தொண்டர்களால தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிமுகவை, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாத ஒரு அதிமுகவை நம்ம கட்டமைப்போம். லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில இந்த இயக்கத்தை நாம கட்டமைச்சு கொண்டு போலாம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.